இப்போ 39 இன்ச்சு பாடிக்கு ஒரு பேட்டர்ன் போட போகிறோம். இது திருச்சிக்கு போகக்கூடிய பேட்டர்ன். உயரம் 14.5. இடுப்பு 32.5. 8, 1.25, 1.5. இப்போ 39 இன்ச்சு பாடி 2.75 தள்ளிக்கிறேன். 2.75, 2.75, 3, 5.75 நான் வைக்கிறேன். 6 இன்ச்சு கூட வச்சுக்கலாம், அதனால் தப்பு கிடையாது. இது 2.75 ஒரு புள்ளி, இது 3 ஒரு புள்ளி வச்சுட்டேன். கழுத்து இறக்கம் எவ்வளோ? பின் கழுத்து இறக்கம் 8, 7.75 வச்சுட்டேன். இப்போ 2.75 ஒரு புள்ளி, இப்போ 3 ஒரு புள்ளி இங்கே வச்சுங்க. கொஞ்சம் கூட நோத்திங்க, 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கங்க லைட்டாக. ரெண்டு பண்ணி ஷோல்டர் ஃபினிஷிங் 2.5 வர மாதிரி வச்சுருக்கேன். 2.5, 2.75 கூட அவங்க வர மாதிரி வச்சுக்கலாம். முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? முண்டா இறக்கம் வந்து 5.25 இறக்குறேன். முண்டா இறக்கம் 5.25 இறக்கிறேன். C2 39, C1 37, C2 39, 9.75 plus ஒரு முக்கால், 10.25. 10.25 இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு அழகாக இப்படி திருப்பி பாருங்கள். 9.75 கரெக்டாக இருக்கும். 9.75 இங்கே வச்சுட்டு இப்படி திருப்பினீங்கன்னாக்கா 10.25 கரெக்டாக வரும். எந்த வகையான கிராஸு தப்பு வராமல் வரும். இப்போ நம்மளுக்கு ஏஹெச் எவ்வளோ எழுதி கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். ஏஹெச் வந்து 17, 17 வருதான்னு பார்க்க போகிறோம்.
17 அக்யூரேட்டாக வந்துடுச்சு, எந்த வகையான தப்பு இல்லாமல் இருக்குது. ஒரு புள்ளி வேணால் இறக்கிக்கலாம், வேணும்னா மட்டும்தான் இறக்கிக்கணும். நான் ஸ்கேல் இல்லாமல் தான் போடுவேன், ஸ்கேல் தேவையில்லை. ஸ்கேல் இல்லாமல் போட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ பாடியும் இதையும் இணைக்க போகிறேன். இது 39 இன்ச்சு பாடி, இடுப்பு 32.5. அழகாக டீட் பண்ணிட்டோம். இப்போ பேக்கு, இப்போ இங்கே 3 தச்சவொடனே 2.5 வந்துடும். 4.75. 4 இன்ச்சு இருக்கணும் அவசியம் டாட்டு. எல்லாமே வரைஞ்சிட்டோம். இது 3 ஒரு புள்ளி, இது 2.75 ஒரு புள்ளி, எல்லாம் வரைஞ்சிட்டோம். பேக் வரையப்பட்டது. இது வந்து திருச்சிக்கு போகக்கூடிய பேட்டர்ன் உடனே போட்டு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக பேட்டர்ன் போட்டுட்ருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் வரைவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். பேக் எவ்வளோ வச்சேன்னு பாருங்கள். 6 வச்சுருக்கோம். இங்கே 5.5 வைங்க போதும், 5.5க்கு மேலே தேவையில்லை. ஃப்ரண்ட்டை குறைச்சி வெட்டுங்க. இங்கே 3 ஒரு புள்ளி வச்சுட்டேன். ஃப்ரண்ட் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருச்சு. இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ? 5.25. இங்கே 4.75 ஒரு புள்ளி, ஒரு புள்ளி கூட வைக்கிறேன். அரைஞ்சு மைனஸ் பண்ணிங்க. இங்கே அரைஞ்சு மைனஸ் பண்ணுறதுனால அரைஞ்சு மைனஸ் பண்ணிங்க. ஃப்ரண்ட் ஆட்டோ எவ்வளோ? ஃப்ரண்ட் ஆட்டோ அவங்க 10.5 கொடுத்துருக்காங்க. 10.5 தேவையில்லை. 10.25, 10 ஒரு புள்ளி வைக்கிறேன். ஏன்னா கிராஸுங்கும் போது இறங்கிடும். 4 வைக்கிறேன்.
39 3ஆக பிடிச்சா 13, 13னா 13.75 இருந்தால் போதும். டாட்டோட உயரம் 3.5, 3ல் ஒரு பங்கு இருந்தால் போதும். இப்போ 39, 32, 7, 32னா 33ன்னு கூட வச்சுக்கலாம். 1.5 1.5 நவுத்திக்கலாம். இடுப்பு கம்மியானா டாட்டு பெருசாயிரும். 3.75ல் பாதி 1.75. இது திருச்சி மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். குறைந்த கட்டணத்தில் போட்டு தரோம். ஃப்ரண்ட் கழுத்து 6, 6.25 நான் வைக்கிறேன். பேக்கில் காலேஜ் தள்ளி இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு காலேஜ் தள்ளிக்கங்க, காலேஜ் தள்ளிக்கங்க. இப்போ கழுத்தோட ஃபுல் இறக்கம் 39னாக்கா 9 இன்ச்சாவது வேணும். தச்சி தர 9 வேணும். 5, 5ல் பாதி 2.5, 2.5 இதில் 2 தச்சி தீர 9 இன்ச்சாவது வேணும். அவங்க 6 தான் சொல்கிறாங்க. 6ங்கிறது இது வரைக்கும் தான். இதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் இருக்குது. அதை ஃபுல்லாக அளவு எடுத்துகிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் அளவு எடுத்தீங்கன்னாக்கா அந்த அளவு தெரியும். கழுத்தை வந்து எப்போவுமே ஃபுல்லாக அளவெடுங்க. ஃபுல்லாக அளவெடுத்தால் தான் உங்களுக்கு கஸ்டமர் வந்தாலும் ஃபுல்லாக அளவெடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன கழுத்து போய் எண்டில் முடியுதுன்னு கண்டுபிடிக்க முடியும். எண்டில் கண்டுபிடிச்சாதான் இந்த ரவுண்டை வந்து ஃபுல்லாக அளவெடுக்கணும். இங்கே மட்டும் அளவெடுக்காதீங்க. அப்புறம் சின்னதாக போயிடும், பெருசாக போயிடும். இப்போ C1 37, C2 39, 9.25, 1/4 inch கூட வச்சுட்டேன். இப்போ பட்டி எவ்வளோ வைக்கலாம்? 3, 3.5 பட்டி, 6, 5.5. இங்கேருந்து 6 வச்சுருங்க.
3 இடுப்பு 32.5, 32.5னா 33ன்னு வச்சுக்கோங்க. 8.25 இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3 இங்கிட்ட 5.25 வேணும். 5.25 இங்கே வச்சுட்டேன். இப்போ இதுக்கு இதுக்கு நேராக வச்சு கோடு பார்த்துருவோம். C2 எவ்வளோ இருக்கணும்? 39, 9.75 ப்ளஸ் ஒரு கால் 10 வேணும். 10 பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த வேணும் மாற்றம் இல்லாமல் இருக்குது. லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்துங்க. இப்போ ஏஹெச் நம்மளுக்கு வந்து 17, 8.5 வந்தால் போதும். 8.5 வருதான்னு கண்டுபிடிக்க போகிறோம். 8.5 அக்யூரேட்டாக இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஃப்ரண்ட்டை வந்து நல்லா தோண்டி எடுத்துருங்க. உள்ளே நல்லா வளைச்சி கொண்டு உள்ளே கொண்டு போயிருங்க. உள்ளே கொண்டு போயினா இது வரைக்கும் தான். இதுக்கப்புறம் டாட் பிடிச்சிருவோம். 17 கரெக்டாக இருக்குது. இது 3 இங்கிட்டு இங்கிட்டு தப்பாங்க, 2.5 வந்துடும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் போட்டோம். 6.25 பின் கழுத்து 8. இது எல்லாமே நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ கை பேட்டர்ன் போட, ஃப்ரண்ட்டு பேக்கை வெட்டின பிறகு கை பேட்டர்ன் போட போகிறேன். இது திருச்சிக்கு போகக்கூடிய பேட்டர்ன். கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டினதை பார்த்துட்டீங்க, எல்லாமே ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். இப்போ இந்த ஷோல்டர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஷோல்டர் கரெக்டாக இருக்கா, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது கை. இது வந்து திக்கான அட்டையில் போடுறேன். அட்டை வந்து நல்லா திக்கு.
கை நீளம் 6, 6.5, கை லூஸு 13, ஏஹெச் 17, 8.5, 7.5, 7.5ல் பாதி 3.75, 7.5 வைக்கிறேன். 7.5 இங்கே வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக 8.5 வந்துடும். வந்துருச்சு. கை லூஸ் 13 வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 7.5, இது 8.5. இப்போ கை வெட்ட போகிறோம். இப்போ திக்கான அட்டையில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பேட்டர்ன் போட்டு போகுது, கொரியர் பண்ண போகிறேன். இந்த அட்டையில் வெட்டினா 100 ரூவா, சாதா அட்டையில் வெட்டினாக்கா 75 ரூபா தான். இது 100 ரூவா அட்டை. 100 ரூவா அட்டையில் வெட்டணும்னா வெட்டிக்கலாம். உங்களுக்கு திக்காக இருக்கும், நல்லா இருக்கும். பேட்டர்ன் வந்து திக்காக இருக்கும், நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், காலத்துக்கு ஒன்றுமே ஆகாது. இப்போ கை வெட்டினதை பாருங்கள், 7.5, 8.5 மார்க் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாம் மார்க் பண்ணிடுங்க.
இப்போ கை வெட்டினதை கை வந்து இந்த மாதிரி தான் நல்லா இறக்கி வெட்டணும். இறக்கி ரவுண்டு இந்த இடத்துல பெருசு பண்ணிக்கணும். ஏன்னா 39 இன்ச்சு பாடிக்கு கொஞ்சம் ரவுண்டு பெருசாக இருக்கணும். இப்போ கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். எல்லாமே பார்க்கணும், பார்க்காம நீங்கள் ஜாக்கெட் வெட்டக்கூடாது. மெதுவாக பாருங்கள், கரெக்டாக வந்துச்சு, எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ பேக் சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். அப்புறமேல தான் நீங்கள் பட்டி வெட்டணும். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து பட்டி வெட்ட ஆரம்பிக்கணும். இது வந்து இந்த பேட்டர்ன் வந்து திருச்சிக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்போ இங்கே ஒரு கோடு போட்டுருவோம். எவ்வளோ பிடிக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு கோடு போட்டுங்க. ஒரு புள்ளி வித்தியாசம் இருந்தாலும் கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இங்கேருந்து 3.5, இங்கேருந்து 4, 4 மேலே ஒரு புள்ளி வச்சுட்டோம். இப்போ 1.5 இன்ச்சு தள்ளி 3.5 ஒரு கோடு போட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 7, 7ல் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 3.5 மார்க் பண்ணிட்டோம். இங்கேருந்து 3.25 வைக்கிறேன், இங்கேருந்து 2.5 வைக்கிறேன். 3.25 2.5, இது 3.25 2.5. எவ்வளோ தூரம் இங்கே டவுன் பண்ணுறீங்களோ நல்லாயிருக்கும்.
பட்டி வெட்டிட்டோம். இதை மார்க் பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு 33, 32னா 33ன்னு வச்சுக்கோங்க. 8.25 மைனஸ் அரை 7.75 வைங்க. எப்பவுமே இடுப்பு கிராஸாக இருக்கணும். இந்த இடம் கிராஸாக இருந்தால் தான் ஜக்குன்னு போய் உட்காரும். எல்லாம் வச்சுட்டோம். இப்போ பாருங்க, கரெக்டாக அந்த இடத்துல காலேஜும் பிடிப்பாங்க. பிடிச்சோன்னே அழகாக போய் உட்காந்துக்கும். 3.5 4 கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. அக்யூரேட்டாக அதை கொண்டு போய் இப்படி உட்காந்துக்கும். இது போய் உட்காந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக இது உட்காந்துக்குச்சு. பேட்டர்ன் பார்த்துட்டு வந்து அந்தந்த கோட்டில் தைப்பாங்க. இது சாதா பேட்டர்ன், அழகாக அந்த கோட்டில் தைச்சி வெளியே போட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஜாக்கெட்டு இப்படி இந்த கோட்டில் அழகாக தைச்சாங்கனாக்கா பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சி பாருங்கள், நிச்சயம் வெட்டியாளருக்கு உதவியாக இருக்கும். இதை நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஜாக்கெட்டில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு புள்ளி கூட இருக்கு, எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். 1.5 1.5 எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கை வெட்டிட்டோம். பட்டி வெட்டினதை பார்த்துட்டீங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் வெட்டினதை பார்த்துட்டீங்க. இது திருச்சி மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். வேணுங்கிறவங்க இதே மாதிரி பேட்டர்ன்கள் வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்கள் குறைந்த கட்டணத்தில் போட்டு தரப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள், உங்களுக்கும் சிறந்த முறையில் போட்டு தரப்படும். இது திருச்சி மாவட்டத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன்.